வந்துடுறேன். திரு மாணிக்கம், அமெரிக்க அதிபராக ட்ரம்ப், அது என்ன செய்தி உலகத்திற்கு, இந்தியாவுக்கு? அவரோட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஸ்மூத் டிரான்சிஷன் நடந்திருக்கு, கடந்த முறை மாதிரி இல்லை. கடந்த முறை அவர் வரவே இல்லை பொறுப்பேற்பதற்கு, அதிபர் பொறுப்பேற்பதற்கு. இந்த முறை பைடனும் ஹாரிஸும் அமர்ந்து அந்த ஸ்மூத் டிரான்சிஷனும் நடந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க திரு மாணிக்கம்? டபிள்யூஹெச்லேருந்து வெளியில் வந்துட்டாரு. இதே போல் மற்ற அமைப்புகளும், நீங்கள் யூஎன்லாம் இருந்ததுனால அதை கேட்குறேன், யூஎன் எப்படி பார்ப்பாங்க, அதெல்லாமும் சேர்த்தே இதில் உங்களுடைய கருத்து அறிய விரும்புகிறேன்.
நன்றி, எல்லாருக்கும் வணக்கம். எதிர்பாராத முடிவு எடுத்துக்கிறா எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். ஆக்சுவலா வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அந்த கேம்பெயின் பீரியட்ல வந்து இதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு அவர். அதனால வந்து எதிர்பாராத முடிவுன்னு சொல்ல முடியாது. ஆனா இவ்வளவு வேகமா எடுப்பாங்கிறது வந்து எதிர்பார்க்கறது.
ம்
ஸோ இதை வந்து ரெண்டு பிரிவா பார்க்கணும். ஒண்ணு வந்து வெளிநாட்டு சம்பந்தப்பட்டது, ஒண்ணு வந்து உள்நாட்டு சம்பந்தப்பட்டது. ரெண்டுலயுமே நமக்கு வந்து பாதிப்பு இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு அதிகமா பாதிக்க பாதிக்காது. நம்ம மார்க்கெட் எல்லாம் வந்து கீழே போயிருக்கு, அதை பார்த்துட்டு சொல்றாங்க. நமக்கு வந்து அதிகமா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
ம்
மன்மோகன் சிங் பீரியட்ல தான் வந்து அந்த ஃபவுண்டேஷன் நடந்தது.
ம்
ஸ்ட்ரக்சர்ட் டயலாக்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரக்சர்ட் டயலாக்னா foreign secretary, foreign minister, home minister, defence minister ஒவ்வொரு வருஷமும் உட்கார்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்க வந்து ஒரு லிஸ்ட் இருக்கு, ரன்னிங் லிஸ்ட் இருக்கு.
ம்
நீங்க இந்த இந்த ஸ்டெப் எடுக்கணும், நீங்க இந்த ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிற ரெகுலரா வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை வந்து மாற்ற முடியாது. ஏன்னா அதை மாற்றதுக்கு உண்டான ஒரு நோக்கத்துல போறது இல்லை இது வரைக்கும். ஸோ நம்ம முதல் முதல்ல நான் சொல்ல வேண்டியது வந்து நம்ம வந்து இதை வந்து இப்ப நடக்க அங்க நடக்கக்கூடியது அவங்க உள்நாட்டு சம்பந்தப்பட்டது. நம்ம இதை இதை பார்த்து ரொம்ப அதிகமாக பயப்பட வேண்டிய தேவையில்லை. வெளிநாட்டு சம்பந்தப்பட்டதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒண்ணு யுக்ரைன் ரஷ்யன் வார், அதை வந்து இப்போ கூடிய விரைவில் வந்து நிற்க போகுது.
எஸ்
நின்னா நமக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. ஏன்னா யூரோப்ல வந்து நம்மளுடைய பிசினஸ் வந்து ரொம்ப இருக்குது, மக்கள் நிறைய இருக்கிறாங்க, ரிலேஷன்ஷிப் இருக்கிறனால அந்த வாரம் எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ நம்ம நாட்டுக்கு ரொம்ப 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 ஒரு இக்கட்டான நிலைமையில இருப்பு இருக்கிறதுல இருந்து நம்ம வெளியில வந்துடும். இரண்டாவது வந்து பலஸ்டீனியன் இஸ்ரேல் வார், அதுலயும் சீஸ்பயர் அவர் வாராங்கன்னு தெரிஞ்சவனு சொல்லியிருக்கிறார். ஆனா அவர் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்காரு, இது வந்து நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கறது ஒரு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த காசாங்கிற இடத்த வந்து நல்ல இடம், பீச் ஓரத்துல இருக்குது, ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்குறாங்க. அதை வந்து நல்ல நல்ல ரிசார்ட்டை பண்ணாங்க, ஏன்னா ரியல் எஸ்டேட்காரர் தானே இவரு, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு பக்கமும் வந்து சண்டை ரொம்ப நாளா போட்டிருக்காங்க. இதுக்கு மேல அவங்களால பண்ண முடியாது. மிடில் ஈஸ்ட்ல வந்து நம்ம சண்டை போடாம வந்து அதுவும் நமக்கு நல்லது. நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், கல்ஃப் கண்ட்ரிஸ்ல வந்து நம்ம நா மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அங்க ஏதாவது பாதிப்பு ஆச்சுன்னா நமக்கு வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், ஈராக் குவைத் இன்வேஷன்ல வந்து நமக்கு எவ்வளவு பாதிப்பாயிருக்குது. அங்க ஏதாவது பெருசா வந்து கலவரம் வந்துன்னா அது அது நமக்கு வந்து பாதிக்கும். ஈரான், இஸ்ரேல், ஈரான், யுஎஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
ரைட்
ஆனா அவர் எப்போதும் சொல்றாரு, நான் வந்து நான் இருந்திருந்தோம்னா நான் நடந்திருக்காது, நான் இருந்தேன்னா நடந்திருக்காது, வேற ஏதாவது மறைமுகமா வச்சு சொல்றாரு. ஸோ அவர் பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணாங்க, கிவ் அண்ட் டேக் பாலிசி, அப்படிதானே? அதனால அவங்க ஈரான்ல வந்து லார்ஜஸ்ட் ஆயில் டெபாசிட் இருக்குது. இது வரைக்கும் அவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பண்ண முடியாம இருக்குது. அதனால அவர் ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க, அது இனிமேல் தான் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே
பட் மொத்த அளவுல பார்க்கும்போது மிடில் ஈஸ்ட்ல வந்து சண்டை வரக்கு வாய்ப்பு குறைஞ்சிட்டு. இது வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்டது. அப்புறம் வந்து பனாமா கேனால், அப்புறம் கிரீன்லாண்டால் நமக்கு அது ஒரு நம்ம ஒரு வேடிக்கை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். அவங்க சொல்றாங்க, வெளியில இருந்து நம்ம பார்த்து என்ன பண்றாங்கன்னு நம்ம, ஏன்னா யூரோப்பியன்ஸ் வந்து நமக்கு எப்போதுமே அறிவுரை கொடுத்துவாங்க. இப்போ அவங்களுக்கே பிரச்சனை வரும்போது இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வெளியில இருந்து பார்க்க வேண்டியது. இது வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்டது. உள்நாட்டு எடுத்த முடிவுகள்ல வந்து முக்கியமா பாதிக்க வேண்டியது இமிகிரேஷன். அந்த அமெண்ட்மெண்ட், அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை வந்து இன்னும் வந்து கன்ஃபியூஷனா இருக்கு, எல்லாருக்குமே வந்து கிளாரிட்டி இல்லை. யார் யாருக்கு, அதாவது பை பர்த் வந்து யாருக்கு கிடையாது, யாருக்கு கிடைக்குங்கிறத வந்து எல்லாரும் ஒவ்வொரு பத்திரிகையும் ஒவ்வொரு விதமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம ஆமா மாறி மாறி இருக்குது.
இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கு. எஸ்
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் வந்து மனைவி ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் லீகலா டாக்குமெண்ட் இருந்து அங்க இருக்கும்போது அவங்க வந்து குவாலிஃபை பண்ணி அங்க நல்ல ஹை பொசிஷன்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து நேற்று அவர் பேசும்போது இந்த இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஸ்கில் மேன் பவர் தேவை இருக்குது.
ம்
ஏன்னா நாங்க வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அந்த பாலிசி மேக் இன் அமெரிக்கால வந்து நாங்க நிறைய மேனுஃபேக்சரிங் வெளிநாட்டுல ஊர்ல இருந்து நாங்க உள்நாட்டுக்கு கொண்டு வர போறோம்.
ம் ம்
அப்போ எங்களுக்கு உள்நாட்டுக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஸ்கில் ஆட்கள் தேவை இருக்கு. ஸ்கில் ஆட்கள் வந்து கண்டிப்பா தேவை இருக்கு. அது இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல தான் வருது. இப்ப நம்ம இமிகிரேஷன்ல வந்து பிரச்சனை உள்ளவங்க எவ்வளவுன்னா ஒரு ஒரு மில்லியன் வாரத்துல காரங்க வந்து இன்னும் வந்து கிரீன் கார்டு இல்லாம இருக்கிறாங்க, அந்த விசாவில இருக்கிறாங்க.
எஸ்
இன்னும் ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து இல்லீகலா இருக்கிறாங்க. இவங்க இந்த பிரச்சனை வந்து ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம பைலட்ல அதை வந்து நம்ம சால்வ் பண்ணிடுவோம். அதனால அது ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்ல முடியாது,
ஓகே
சொல்ல முடியாது. அடுத்தால வந்து யூஎன் பத்தி சொன்னீங்க, WHO. C இது வந்து எல்லா முடிவுகளும் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல உள்ள சைனா கேரக்டர் ஒன்று உள்ள இருக்குது.
ஓகே அது அவர் அவரோட பேச்சிலையும் நேற்று மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு.
அதான் நான் லாஸ்டா முக்கியமா சொல்ல வேண்டியது. ஆமா, ஏன்னா அவர் வந்து அந்த கோவிட் வந்து இந்த WHO head வந்து அந்த கோவிடை வந்து சரியா ஹேண்டில் பண்ணல, அவங்க தான் காரணம், அங்க இருந்தா வந்தது, அவங்க சரியா இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து இந்த அமெரிக்கன் மக்கள் எல்லாரும் இந்த ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகளை சொன்னாங்க.
ஓகே
பட் ஆனா பெரிய அளவுல இது ஒரு புரளிய ஒரு பிரச்சனை வரக்கூடாது, அமைதியா போயிட்டாங்க. ஸோ WHO handle பண்றது வந்து தப்பான வேற பண்ணிருக்காங்க.
ஓகே
அடுத்தால வந்து அமெரிக்கா வந்து டெம்பரரியா தான் நான் போயிருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா டபிள்யூஹெச்ஓல இருந்தா தான் ஒவ்வொரு நாட்டிலையும் WHO வந்து எல்லாம் எந்தெந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்குதோ ஹெல்த் சம்மந்தப்பட்டது அங்க போய் அவங்க வேலை பார்ப்பாங்க. நீங்க அங்க கூட இருந்து பார்த்து அது என்ன என்ன மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம், என்ன மாதிரி டிசீஸ், என்ன மாதிரி இருக்குன்னு நீங்க உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா உங்க நாடு முன்னேறாது.
ஓகே, இப்போ இந்த முடிவு வந்து ஒரு தற்காலிகமானதாக தான் இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க.
நீங்க வெளியில வந்தீங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு மிரட்டல் கூடியது. அதாவது சைனாக்கு தான், சைனாக்கு எதிர்த்து சைனாக்கு நீங்க பண்ணீங்கல்ல கேட்ட அதுக்கு எல்லாமே சைனா.
ஓகே
பனாமா கெனால் பாத்தீங்கன்னா சைனாக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஓகே
அதுக்கான WHO வந்து சைனாக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதனால பண்ணிருக்காங்க. கிரீன்லாண்ட்ல வந்து சைனீஸ் வந்து ஏதோ வந்து எக்ஸ்ப்ளோரேஷனுக்காக போற மாதிரி. ஏன்னா கிரீன்லாந்து வந்து நிறைய டெபாசிட் இருக்குது, ஆயில் கேஸ் வந்து ஏகப்பட்ட இருக்குது. ரஷ்யாவில வந்து நார்த் போல்லையும் பக்கத்துலயும் நிறைய இருக்கு, வோல்கா ரிவர்ல.
ரைட்.
ஸோ ஒரு காம்படிஷன் ரஷ்யாவுக்கும் யூஎஸ்க்கும், யாரு வந்து சீக்கிரம் அந்த இடத்த போய் பார்க்க போறாங்க. ஸோ மொத்தத்துல நான் சொல்ல சொல்லுவேன்னா சொல்ல வேண்டியது என்னன்னா
அவர் அப்போ அமெரிக்கா வெர்சஸ் சைனான்ற மாதிரி பொசிஷன் பண்றாரா? இழந்த பெருமையை அல்ல கோல்டன் டைம்ஸ் திரும்புதுன்றார். அது which means இந்த ஃபோர் இயர்ஸ்ல நம்ம அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டுங்கிறத இழந்துட்டோம், மீண்டும் அதை அடைவோங்கிறதா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கா?
அதுதான் கண்டிஷன். அது என்ன என்ன ஆயிட்டுனா, நீங்க அமெரிக்காவில வந்து மேனுஃபேக்சர்ட் அவங்களே அவங்க நாட்டுக்கு தேவையான பொருட்களை ரொம்ப குறைவா வாங்குறாங்க. எல்லாம் மேட் இன் சைனா.
எஸ், மேட் ஃபார் யூஎஸ்.
எங்க தயார் பண்றாங்க? கனடா பண்றாங்க. ஆஹ் Canada தயார் ஆ சைனா சைனீஸ் வந்து கனடாவில் தயார் பண்றாங்க.
ஆமாம், made in China, made for U S, அதான் மெஜாரிட்டி அங்கே இருக்கும். ஆமாம்,
மேனுஃபேக்சரிங் அசம்பிளி, manufacture கிடையாது, அசம்பிளி மெக்சிகோல அசம்பிளி, அப்புறம் பனாமால அசம்பிளி, அங்க மேனுஃபேக்சர் பண்ணி அந்த ஊர்ல பண்ணு கொடுக்குறாங்க.
right right, okay okay
இதனாலதான் வந்து அவங்க வந்து சைனாவுக்கு எதிர்த்தா எடுக்கக்கூடிய முடிவு.
okay.
அப்போ அந்த சைனா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் எவ்வளவு மோசமா போகும். அப்போ போகும்போது நம்ம நிலைமை என்ன? நம்ம வந்து எப்போதும் போல நம்ம ஒரு நியூட்ரலா தான் இருக்கணும். எந்த சைடுக்கும் ஜாயின் பண்ணக்கூடாது. நம்ம இதுக்கு முன்னால இருந்த மாதிரி நியூட்ரலா இருக்கணும். நமக்கு நான் சொன்ன மாதிரி மன்மோகன் சிங் டயத்துல வந்து அந்த ஸ்ட்ரக்சர் டயலாக் அவர் ஸ்டார்ட் பண்ணாரு, இன்னும் நடக்குது. போன ரெண்டு மாசம்
I think திரு மன்மோகன் சிங் காலத்தில் இருந்ததை விடவே இப்போ இன்னும் நல்ல ஒரு உறவு மேம்பட்டிருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? முன்னாடி வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இந்தியா அமெரிக்கா உறவுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
அதாவது முப்பது ஆண்டுக்கு முன்னால் இந்தியா வந்து ரொம்ப பலவீனமான ஆண்டு பொருளாதாரம்.
எஸ்,
இன்றைக்கு வந்து இந்தியா வந்து தேவையான ஆண்டு.
ரைட்,
சோ அதனாலதான் வந்து இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம் ம் ரைட், பேசலாம் சார்.
அதனாலதான் இப்போ அதனாலதான் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம் இல்லை, ஒரு கா நான் சொல்கிறது ரொம்ப முன்னாடி சோவியத் யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
தலை லீடர் நம்ம
ஆனால் இந்த பக்கம் பாகிஸ்தான் அமெரிக்கான்னு இருக்கும், அல்லது அமெரிக்கா ரெண்டு பேரோடையும் ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இந்தியாவோட ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு ஒரு ஒரு பர்செப்ஷன் இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அது அது தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம்னு இல்லை, அங்கே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசாங்கம் அல்லது இங்கே இருக்கக்கூடியவங்க அப்படின்னு ஒரு
செவன்டி ஒன் வார்ல நமக்கு எதிர்த்து அவங்க சண்டைக்கு வந்தாங்க.
Okay
அப்பவே நம்ம வந்து அவங்கள வந்து அப்போ வீக்கா இருந்தோம்.
okay
அப்பவே நம்ம வந்து அவங்கள வந்து சமாளிச்சு நம்ம வந்துட்டோம்.
right
இப்போ வந்து இருக்கிற இந்தியா வந்து பெரிய India, economically strong India.
okay
நீங்க அந்த பாத்தீங்கன்னா அந்த மீ இந்த ஸ்வேரிங் செரிமனிக்கு வந்திருந்த எல்லா சிஇஓஸ் பாத்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் இருக்கிறாங்க.
ஓகே
அங்க கம்பெனிஸ் எல்லாம் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு தெரியும் இந்தியனுடைய ஸ்கில், மேன் பவர் தெரியும்.
okay
நமக்கு எதிர்த்து வந்து அமெரிக்கா, நம்ம வந்து அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு எதிர்த்து ஒண்ணும் பண்ணலையே இது வரைக்கும்.
okay
நம்ம முன்னால் சொல்ல இது வரைக்கும் எதுவும் பண்ணது கிடையாது.
okay okay
அதனால வந்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய ஒண்ணும் தேவையில்லை. நமக்கு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம், வேடிக்கை பார்க்கலாம், அது சொல்லுவேன்.
okay நான் பேசலாம் சார். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். திரு.